ஓம் சக்தி ஆதிபராசக்தி. பொங்கல் வருஷப்பிறப்பும் நல்வாழ்த்துகளும் ஆசி அம்மாவுடைய அருளும். பொங்கல் திருநாள் என்பது மனித நேயத்திற்கும் மிருக நேயத்திற்கும் பறவை நேயத்திற்கும் அக்கம் பக்கம் உள்ளதற்கும் பண்டிகை என்ற முறையிலே பொங்கல் ஒரு பண்டிகை என்ற முறையிலே வழிபடுகிறோம். அடுத்த நாள் என்பது மாட்டுப் பொங்கல் என்பது அது நமக்கு உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வது போன்று உறுதுணையாக இருந்து அது நமக்கு விவசாயத்துக்கு பயன்படுவது போன்று அதற்கும் பொங்கலிட்டு அதுக்கும் வழிபாடு செய்து அதற்கும் தெய்வம் என்ற வழிபாடு நடத்தி பசுவும் காளை மாடுகளுக்கும் வழி என்று வழிபாடு செய்கிறோம். அதுக்கும் மனித நேயத்துக்கும் பசுவுக்கும் உண்டு. பொங்கல் திருநாள் என்பது வருஷம் வருஷம் வருவது உண்டு. அது எப்பொழுதும் பொங்கல் வருவதால் பெற்றோரும் சரி, சிறியவர்களும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, ஒரு பண்டிகை என்பது வந்து குதூகலத்தோடு வந்து குடும்பத்தோடு இருந்து வழிபடுவதுதான் சந்தோஷம்தான். அந்த பொங்கல் என்ற ஒரு பண்டிகை முக்கியமான ஒரு பண்டிகை. தமிழ் திருநாள்னு சொல்வார்கள், வடக்கே சங்கர ஜெயந்தின்னு சொல்வார்கள். அனைத்தும் ஒன்றுதான். அதுபோல் இருக்கும்போது நல்ல உள்ளங்களும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஏற்பட வேண்டும். காற்றோடு வாழ்ந்திருக்கும் பொழுது மனிதன் இருந்தது. காட்டு விட்டு நாட்டு வந்த பிறகு அங்கு வாழ்கிற இடத்துல தீவிரவாதிகள் அங்கு மரம் செடி கொடியிலே கோவிலே வாழ்ந்து வருகிறார். அங்கிருக்கிற மிருகங்களும் அதை கண்டு பயந்து நம்மளை அழைக்க வருகிறது, நம்ம அழைக்கிறது பார்க்கும் செய்கிறோம். ஏன் மனிதன் தீவிரமாக மாறினான், கொடூரமாக மாறினான், மனிதனாக வந்தான்? அவன் ஒரு தாய் வயிற்று பிள்ளைதான். ஏன் அந்த உள்ளங்கள் வளர்ந்தது? ஏன் அழிவு சக்திக்கு இருந்தது? ஏன் அந்த நிலை வந்தது? மக்கள் வெள்ளம் பெருக பெருக மக்கள் சந்தோஷம் அமைய வேண்டும். மக்கள் எப்படி அருவாக ஆற்றாக மாறி அது எப்பொழுது கடல் சேர்ந்து நல்லது செய்கிறது. கடல் என்பது ஒரு எல்லைக்குள்ளிருந்து அலையோடு வளர்கிறது. அது சீற்றம் அடையும் பொழுது அது என்ன ஆகிறது? அழிவுக்கு ஏற்படுகிறது. மனிதனும் உள்ளங்களும் அலை போல் அமைதியோடு இருந்தால் அது அமைதியோடு நெருங்கிவிடும், மனிதன் ஏற்படும். அது அலமோதும் பொழுது மனிதனுக்கு கோபம் ஏற்படும் பொழுது என்ன செய்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று புரியாமலே அவன் அழைத்துக் கொள்கிறான். அதுபோல் இருக்கும் பொழுது இயற்கை எப்படி மழை பெய்யும் பொழுது தண்ணீர் சேகர வைத்து நன்மைக்கு பயன்படுத்துகிறோமோ அதுபோல் அது சேகரி விட்டு விட்டால் அது நாளை மறுநாளுக்கு கிடைப்பது கிடையாது, சிரமம். அதுபோல் இப்பொழுது மனிதனுடைய எண்ணங்களும் நல்ல உள்ளங்கள் ஏற்படும் பொழுது அதை சேகரித்து ஆன்மீக துறையில் செயல்பட வேண்டும். மனிதன் எப்படி ஆற்றில் வாழும்போது மிருகங்களும் மிருகங்களும் ஒன்றாக இருந்து செயல்படும் பொழுது ஒற்றுமை இருந்தும் அதை விட்டு நாட்டு வரும் பொழுது விஞ்ஞானத்துறை என்று செயல்படும் பொழுது இப்பொழுது விஞ்ஞானத்துறை ஏற்படும் பொழுது விஞ்ஞானத்தில் என்ன கண்டோம்?
ஒரு சிறிய ஒரு பாகத்தில் கால் பாகத்தான் நன்மை கண்டது, முழு பாகம் தன்னைத்தானே அழித்துக் கொள்வத தீமை கண்டோம். நல்ல தேவை, விஞ்ஞானம் ஓரளவுக்கு தேவைதான். ஆனால் அதுக்கு அளவு மீறி போகும்போது பணம் என்ற ஒரு செல்வமும், பணம் என்ற ஒரு உழைப்பும், பணம் என்ற ஒரு சந்தோஷம் ஏற்படுவது உள்ள தன்னை அழித்துக் கொள்கிறான். அதே போல் விஞ்ஞானத்துறையிலே புது புது கருவிகளை கண்டுபிடிக்கும் பொழுது, புது புது துறைகளில் ஏற்படும் போது புது புது வழிகளும் புது புது நோய்களும் வழிபட்டு ஏற்படுகிறது. இந்த நோய்க்கு என்ன மருந்து, அந்த நோய்க்கு என்ன மருந்து என்று கண்டுபிடிக்காமலே திணறுகிறார் விஞ்ஞானம், திணறுகிறார். இது இப்பொழுது செய்யும்பொழுது கூட மனித நேயம் என்பது ஆன்மீகத்தோடு செயல்படும் போது, இந்த விஞ்ஞானம் என்பது நேல், மனிதனுடைய நேல்தான், ஆன்மீகனுடைய நேல்தான். இயற்கை என்பது இயற்கையுடைய நேல்தான். இது தர்மம் செய்வது, அதை செய்வது, இது நிழல் உண்டு. அதை யோகா என்று சொல்வதும் அது ஆன்மீகனுடைய செயல்தான். ஆன்மீக தெய்வத்துடைய இயற்கையுடைய நிழல்தான். யோகா என்பது, ஞானம் என்பது, தியானம் என்பதெல்லாம் அது இயற்கையுடைய நிழல்தான் தவிர அது ஒரு கூட செயல்படும் பொழுது எப்பொழுதும் உள்ளம் உள்ளமுத்து ஏற்பட வேண்டும், உள்ள அன்போடு செயல்படுத்த வேண்டும். ஏதோ பண்டிகை, ஏதோ நிலைமை, இந்த பண்டிகை இருக்கும்போது உண்டு. வருஷங்கள் மாறினாலும் கூட, நாட்கள் மாறினால் கூட, எண்ணங்கள் மாறினால் கூட, அதோ இயற்கை மாறுவது கிடையாது. இயற்கை மாறாமல் இருப்பது ஐந்து போதும் ஒரே நிலை இருக்கிறது. ஐந்து போதும் ஒரே நிலை இருக்கும் பொழுது மனிதனும் இருக்கும், அது மாறுவது கிடையாது. மனிதன் எப்பொழுது மனம் மாறினானோ, திசை மாறினாலும், பாசம் மாறினாலும், நன்மையிலும் பணம் என்ற ஒரு நிலை மாறும் பொழுது அவர் சீற்றங்களும் அது ஏற்றாற் போன்ற அழிவு காலமும், பெய்ய வேண்டிய காலத்தை மழை பெய்ய அடிக்கிறது, வெயில் வேண்டிய காலத்தில் மழை பெய்கிறது, எதுக்கும் உபயோகம் இல்லாமலே போகிறது. அதெல்லாம் இயற்கையினுடைய நிழல் தவிர நாம் செய்கின்ற எண்ணங்கள் ஏற்றாற் போன்று மனிதனுக்கு நிழல் உண்டு. அதை கூடவே ஒன்றை தொடர்ந்து வருகிறது, தொல்லை கொடுக்காமலே அமைதியோடு இருக்கிறது. நீ செய்கிற தொல்லைகளுக்கும் கைகளுக்கும் நிழல் ஒன்று கண்காணித்து வருகிறது. எப்படி இயற்கை என்ற தெய்வ வழிபாடு இருக்கும்போது உன்னுடைய உயிர் கூட இயற்கை வழிபாட்டால் உண்டாக்கப்பட்ட உயிர் தான். மனிதன் எத்தனையோ வருஷங்கள் பிறந்தான், எத்தனை இருந்தான். தர்ம சிந்தனை புத்தகங்களும் நீதித்துறை புஸ்தகங்களும் வாழ்க்கை வளர்ச்சிகளுக்கு ஏற்பாடுகின்ற புஸ்தகங்களும் அல்ல ஒரு புறம் கட்டி வைத்துவிட்டு நம்முடைய மனநிலையில் ஏற்படுகின்ற காலப்போக்கில் போல காலப்போக்கிலே காலம்தான் வருகிறது தவிர அது நல்முறையில் ஏற்பட முடியல. காலம் என்பது எம்மன் அழிவுக்கு எந்த அளவுக்கு வளர்கிறோமோ விஞ்ஞானத்திலே அந்த அளவுக்கு அழிவு ஏற்படுகிறது. எப்பொழுது உயிர் செய்கிறது, எப்பொழுது இருக்கிறது. கடல் உள் வாங்கிறது என்றால் அது அழிவுக்காக உண்டு. புலி பின்வாங்கிறது என்றால் அது வேகத்துக்கு அறிகுறி. அதுபோல் இது பொங்கல் என்ற திருநாளிலே மட்டும் இல்லாமலே வருஷ வருஷம் பொங்கல், வருஷ வருஷம் திருவிழா, வருஷ வருஷம் உணர்வுகள் இருக்கும்போது நாவுக்குள் இருக்கப்பட்ட ருசியை பார்க்கும்போது அனைத்து பொருளும் அனைத்து பொருள்களும் நாவலை அமையும் போது கூட இது திராட்சை, இது திராட்சை, இது ஆப்பிள், இது ஆப்பிள், இது கசப்பு, இது வேப்பிலை, இது கரும்பு, இனிப்பென்று நாவலே ருசி பிரித்து பிரித்து காமிக்கிறது. அது உள்ளே சென்ற பிறகு அது ருசி காண்பது கிடையாது. அது ருசி காண்பது என்பது உள்ளே செல்லும் பொழுது அது ஏற்றாற் போன்றும் எண்ணங்கள் ஏற்றாற் போன்று அது இறை எப்படி உண்ணும் பொழுது அது ருசிக்கு ருசி தருகிறது. இறைப்பையில் அமையும் பொழுது உனக்கு என்னென்ன பாவங்களோ, என்ன நல்லது செய்தோ, என்ன கெட்டது செய்தோ, என்ன பண்ண, அது இறையாக உணர்ந்து அவங்களுக்கும் உள்ளங்களுக்கும் நரம்புகளுக்கும் தொல்லைகளுக்கும் நோய்களுக்கு வழியாக கொடுக்கிறது. வருகிற ஆண்டு மோசமான ஆண்டு. வருகிற செயல்படும் போது ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொருவரும் நின்று நினைத்து செல்லும் போது பொறுமையாக இருந்து சொல்வதை பிறகு சொல்வதை கேட்டு அதால் செயல்படுவது நல்லது. கெட்ட சொன்னால் கேட்பது கிடையாது. எந்த நிலையை பேசுகிறான், எப்படி பேசுகிறான், எந்த அவனை குறிப்பறிந்து அந்த நிலையில் போல நாம் வேஷம் போட வேண்டும். அது விஷமாக மாறக்கூடாது. அவன் வேஷம் போட்டு அவரை திருத்தி வழிக்கு கொண்டு வேண்டும். அவன் சொல்கிற வார்த்தையெல்லாம் விஷமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவன் வேஷமாக மாற்றி நல்லவனாக மாற்றி வேலைதாரி இல்லாமல் உள்ள தரையாக மாற்றி தள்ள கொண்டு வேண்டும். இவ்வாண்டு பொங்கல் நல்ல நிலையில் வந்தால் கூட அம்மாவாசையில் வருகிறது, கிரகணத்தில் வருகிறது, அதில் வருகிறது, ஏற்கிறது. பல வருஷங்களுக்கு முந்தி சுவடியில் எழுதி வைத்ததுதான். அந்த சுவடிகளை எடுத்து வைத்ததுதான். அதை கடைபிடித்தால் இந்த வருஷத்தில் இது வருகிறது, அந்த வருஷம் வருகிறது. அந்த பழைய சுவடுகளை கண்காணித்து வருகிறவர்கள் அவர் பழைய நிலைக்கு நல்ல நிலைக்கு நடிக்கிறார். நம் உயிர் எங்கே சென்றது, எங்கே போகிறது, எங்கே வந்தது? ஏன் ஆத்மா எல்லாருடைய உருவங்களும் ஒன்றுதான். அது கூறியது இருக்கும்போது ஒருவர் கண் இல்லாதவனும் காது செய்விடனும் குருடன் இருக்கும் பொழுது ஏன் இப்படி பிறந்தான், எதுக்காக பிறந்தான் என்ன பொறுப்பு இல்லை. உன்னுடைய தர்மத்தை கண் இல்லாதவனுக்கு, உன்னுடைய செயல்களுக்கு காது இல்லாதவனுக்கு, உன்னுடைய கால்களுக்கு என்ன நீ செயல்படுகிறாய், அந்த ஆத்மாவுக்கு இந்த ஆத்மா செய்யப்படும் பொழுது அது நல்ல நிலையை கொண்டு வருதான் உனக்கு இதற்காக ஒரு சோதனைக்காக இருக்கிறான். அது சோதனையை வெற்றெடுத்து விட்டால் அவனும் நல்லா அமைகிறான், தானும் அமைகிறான். அதனால் செய்து போன பிறவில் செய்த பலனால் அனுபவிக்கிறான். இந்த பிறவிலே போன பிறவில் இந்த பிறவில் சொல்லும்போது நீ இருக்கிற பிறவில் நீ என்ன செய்தாய், போன பிறவிலே செய்த பலன் அனுபவிக்கும் போது நீ செய்ய அதை அது தெரிஞ்சு வச்சுக்கிறாய். இந்த பிறவியில் அது நல்லது செய்யணும்னு அது பேச்சளவிலும் ஏற்றளவிலும் மேடையில் பேசுறது மட்டும் போகாது. செயல் ரூபத்திலையும் அந்த ரூபத்தில் செயல்படும் போது தான் அமைதி கிடைக்கும். எப்படி கடல் தன் எண்ணங்களை ஒரு கரையை அடங்கி இருக்கிறதோ அதுபோல் புயலாக வரும்போது அலைகளும் அதுக்குள்ளே ஒரு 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 நிலைக்கு வரும்பொழுது அது வேகமாக கடல் என்பது கடல் சீற்றம், இயற்கை சீற்றம் வரும்பொழுது அலைகள் ஏற்படும். இயற்கை சீற்றம் வரும்போது நெருப்பாலும் சரி, காற்றாலும் சரி, அலையிலும் சரி, நெல் நிறுத்தம் அடைத்து ஏற்படுவது. இப்பொழுது மணல் காற்று வீசுகிறது, பனி காற்று வீசுகிறது, நிலைகிறது. நீ விஞ்ஞானத்தில் கண்டுபிடித்த விஞ்ஞானத்தை கண்டுபிடித்த மின்சாரத்தை அது பனிப்பொழுது மின்சாரத்தை நிறுத்துகிறது. அது சுவிட்சையும் கிடையாது, எதுவும் கிடையாது. அதுபோல் அதே விஞ்ஞானத்தால் கண்டுபிடித்த காரும் சரி, ட்ரெயினும் சரி, ஆகாய விமானம் சரி, அது பனிப்பொழியால் அது நிறுத்துகிறது. இயற்கையால் நிறுத்த முடிகிறது. இயற்கையின் ஒரு தெய்வத்தின் வெளிப்படும் பொழுதுதான் செய்கிறார். பேசும்போது கூட அன்பா பேசு. ஆனால் அவன் பேச வேகமாக பேசணும் கூட அன்பாக பேசு. பேசிட்டே இருக்க பொறுமையாரு. அதற்கு பிறகு அவன் அடக்கம் வரும். அடக்கம் போது சொல்லும்போது சொந்த வார்த்தையை காதில் ஏறும், மனதில் அமையும், அது நல்ல இருப்பான். அதுபோல் இருக்கும்போது செய்து போது செல் என்ன செய்கிறோம் என்ன போன்றோம் புகழுக்காகவும் பெருமைக்காகவும் கைத்தட்டுக்கும் இல்லாமலே தன் பிறந்த நாள் தன் குடும்பம் நல்ல நிலை வாழணும், பரம்பரை நல்லா இருக்கணும், உள்ளம் நல்லா இருக்கணும் செய்யணும். மாட்டு பொங்கலும் சரி, பெரிய பொங்கலும் சரி, மனித நேயத்துக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் செயல்பட வேண்டியதான். ஆடைகளை ஏதோ புத்தாடைகளாக இருந்தாலும் சரி, நிலைமையாக இருந்தாலும் சரி, போதை உண்டாக்குற பேச்சுக்களும், போதை உண்டாக்குகின்ற உணவுகளும், போதை உண்டாக்குகின்ற காட்சி பொருள்களும், போதை உணர்வுகள் தட்டி ஏற்படுகின்ற அறிவுகளும் அதெல்லாம் அழிவுக்கு தான் ஏற்படும் தவிர நன்மை ஏற்படாது. அமைதி அமைதி அமைதி. எப்பொழுது தாய் தந்தையை வணங்குகிறானோ, எப்போது சகோதர தத்துவம் ஏற்படுகிறதோ, இவை அக்கமும் பக்கமும் உலகத்தை புரிகிறது. உலகம் ஒரு உருண்டை இருந்தாலும் உலக மக்கள் ஒன்று இருந்தால் கூட கண்ணு, காது, மூக்கு, தண்ணி ஒன்றுதான். அது சுவைகள் ஏற்படும் போதுதான் அதோட தன்மைகள் ஏற்படுகிறது. நாவிலே சுவைகள் ஏற்படலாம், உள்ளத்தில் அமையும் போதுதான், ஜீரணிக்கும் போதுதான் அவருடைய நன்மையை தீமை பெறுகிறது. நீ இறந்த பிறகும் இரவாக வளப்படும் செய்கிற தர்மத்துக்கும் பரம்பரைக்கும் உண்டு. ஓம் சக்தி ஆதி பராசக்தி.